வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க, குருவே துணை. வேதாத்திரியம் வாழ்க வளமுடன். இன்று வரை உலகில் தோன்றிய அனைத்து சித்தர்களும் ஞானிகளும் மகான்களும் மற்றும் வேதாத்திரிய கோட்பாடுகளை அர்ப்பணிப்புணர்வோடு அகிலமெங்கும் உணர்வாக்கி கொண்டிருக்கும் ஞான ஆசிரியர்களின் மதிநுட்பமும் குருவருளோடு சுக்குமமாய் நம்மை சூழ்ந்திருந்து நாம் உய்வதற்கு துணை நிற்குமாக என்று சங்கல்பித்துக் கொண்டு இன்றைய தவ நிகழ்வை இறை வணக்கம் குரு வணக்கத்தோடு நாம் இனிதே துவங்குவோம். இறை வணக்கம் மற்றும் குரு வணக்கம் பாட அருள்நிதி சிவபாலா ஐயா அவர்கள். வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இறைவணக்கம் பாரு. எல்லாம் வல்ல தெய்வமது எங்கும் உள்ளது நீக்கமர. எல்லாம் வல்ல தெய்வமது எங்கும் உள்ளது நீக்கமர. சொல்லால் மட்டும் நம்பாதே, சுயமாய் சிந்தித்தே தெளிவாய். வல்லாயுடலில் இயக்கமவன், வாழ்வில் உயிரில் அறிவுமவன். கல்லார் கற்றார் செயல் விளைவாய் காணும் இன்ப துன்பமவன். அவனின் இயக்கம் அணுவாற்றல் அணுவின் கூட்டு பக்குவம் நீ. அவனின் இயக்கம் அணுவாற்றல் அணுவின் கூட்டு பக்குவம் நீ. அவனில்தான் நீ உன்னிலவன், அவனில்தான் நீ உன்னிலவன். அவன் யார் நீ யார் பிரிவேது.
அவனை மறந்தால் நீ சிறியோர், அவனை அறிந்தால் நீ பெரியோன். அவன் நீ ஒன்றாய் அறியும் இடம் அறிவு முழுமை அது முக்தி. அறிவு முழுமை அது முக்தி. குரு வணக்க பாடல். புருவத்திடை உந்தன் பூவிரலால் தொட்டு எந்தன் உயிருணர்த்தி. புருவத்திடை உந்தன் பூவிரலால் தொட்டு எந்தன் உயிருணர்த்தி. உன் செயல்கள் பதிவழிந்து பூர்வ நிலை அறிவறிய துரியம் தந்து. உன் செயல்கள் பதிவழிந்து பூர்வ நிலை அறிவறிய துரியம் தந்து. கருவறிந்து அகத்தவத்தால் களங்கங்கள் போக பெருங்கள தமர்த்தி. கருவறிந்து அகத்தவத்தால் களங்கங்கள் போக பெருங்கள தமர்த்தி. கருத்துடனே விளைவறிந்து ஐந்து புலனையாளும் கலை போதித்து. உருவத்தில் உயிரை உயிர்க்குள்ளுள்ள மெய்ப்பொருளை அறிவாய் காட்டி. உருவத்தில் உயிரை உயிர்க்குள்ளுள்ள மெய்ப்பொருளை அறிவாய் காட்டி. ஒழுக்கத்தால் உலகினையே நட்பு கொள்ளும் அன்பு நெறி விளங்க வைத்து. ஒழுக்கத்தால் உலகினையே நட்பு கொள்ளும் அன்பு நெறி விளங்க வைத்து. திருத்தமுடு காய கற்பம் சீர்கர்ம யோகம் உடற்பயிற்சி தந்து. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. குருவே வாழ்க. குருவே வாழ்க. குருவே வாழ்க. வாழ்க வளமுடன். நன்றிங்க, நன்றி ஐயா.
தாய் தந்தை தாய் ஈருயிரும் ஒன்று சேர்ந்து தழைத்ததொரு உடலாகி உலகே வந்தே. அந்த ஈருயிர் வினைகள் அறமோ மற்றோ அளித்த பதிவுகளெல்லாம் என் சொத்தாச்சு. இந்த அரும் பிறவியில் முன்வினை அறுத்து எல்லையில்லா மெய்ப்பொருளை அடைவதற்கு வந்த ஒரு உதவி குரு உயிரின் சேர்க்கை. வணங்கி குரு திருவடியை வாழ்த்தி வாழ்வோம். குரு திருவடியை வாழ்த்தி வாழ்வோம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மூலாதார தவம் மிகச் சிறந்த அனுபவமாக தவ ஆற்றலை உடல் ஆற்றலாக மாற்றும் தவம். அந்த வகையிலே இன்றைய மூலாதார தவத்தினை சிறப்பாக வழி நடத்தி தந்த ஞானாசிரியர் பேராசிரியர் அருள்நிதி ஸ்ரீராம் ஜெயபிரகாஷ் ஐயா அவர்களும் அவர்களதும் அன்பு குடும்பத்தினரும் அருட்பேராற்றல் கருணையினாலே உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். ஞானக்களஞ்சிய கவி.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஞானக்களஞ்சிய கவி. தேவையின் வேகம். எண்ணத்திற்கு உடல் இயக்க விளைவாய்த் தோன்றும் இயக்கத்திற்கு தேவையுணவே அடிப்படையாகும்.
எண்ணமது முயற்சியாய் தோல்வி கண்டால் இதன் வேகம் அதிகரிக்கும். தேவை தன்னை எண்ணி எண்ணி தேவையையே கருத்தாய்க் கொள்ளும். எவ்விதத்தோ தேவை பின்னர் முடிந்த போதும் எண்ணத்தில் தேவை குறை அடங்கிடாது. இயந்திரம் போல் தேவையையே நினைந்து நிற்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.
Good morning, everyone. Be blessed by the divine. Today's poem, Speed of Demand. Necessity is the basis for movement of the body to the thought and for the resulting movement. When there is effort and when it results in failure, the speed of the thought and the same thought appears repeatedly and increases considering its necessity. However, even when the action is complete and the demand or the need never leaves from the thought, it remembers the need like a machine. Hunger, discomfort on account of changes in the climate, and the need for excretion are common to living beings and have to be satisfied through the use of commodities, facilities. When the need arises again, man looks for the same ways to satisfy them, which forms the root for desires. The action of the life energy gives rise to sensations, which in turn produce needs. Desires are the mental manifestation of such needs and form the basis of all actions. Imprints of the experiences acquired through the sensory organs are recorded in the organs also and reflect as memories of the experiences later. For example, our mouth waters on seeing a candy. Having gone through experience of eating the candy on an earlier occasion, its taste has been recorded in the biomagnetic field, and whenever we see the sweet or think of it, the occasion, taste and the enjoyment derived from it are all recalled, and the body is ready to go through the experience once again.
And when we decide to attend a festival in a nearby temple, and once the thought enters our mind, all details of the journey and the place crop up as mental pictures repeatedly. Thinking about it constantly strengthens the idea, and the acceleration produced in the life energy particles due to the action of the thought waves energizes the body, readying it for attending the festivals. Imprints of the thoughts often produce an individual to action through habits, needs, or the lure of the circumstances. Our words also produce imprints, which become imprints of experiences on the tongue, imprints of the sound waves in the physical body, imprints of memory in the brain cells, and imprints of quality in the reproductive cells. They become imprints of reflection in other living beings and the universal magnetism. Every thought or action goes through the four stages: function, reflection, production of imprints, and yielding suitable results in the form of pleasure or pain. This fact has to be understood. So, there is no escape from the fact that every action carries a result in its wake. The intervening period depends on the nature of the deed. As biomagnetism continues to circulate within the body, the imprints are converted into thoughts and inner visions in keeping with the needs and circumstances. So, the mind, when it extends to the sense organs to perceive, transforms into the stages of sensation, need, effort, action, result, enjoyment, experience, research, realization, and conclusion. All this collectively is called the mind. Thank you all for the opportunity. Be blessed by the divine.
குரு வாழ்க, குருவே துணை. ஞானக்களஞ்சியம் பாகம் 2, கவி எண் 1536. தேவையின் வேகம். 1955ஆம் ஆண்டு சுவாமிஜியால் எழுதப்பட்டது. எண்ணத்திற்கு உடல் இயக்க விளைவாகத் தோன்றும் இயக்கத்திற்கு தேவை உணர்வே அடிப்படையாகும். எண்ணமது முயற்சியாய் தோல்வி கண்டால் இதன் வேகம் அதிகரிக்கும். தேவை தன்னை எண்ணி எண்ணி தேவையையே கருத்தாய்க் கொள்ளும். எவ்விதத்தோ தேவை பின்னர் முடிந்த போதும் எண்ணத்தின் தேவைக்குறை அடங்காது. இயந்திரம் போல் தேவையையே நினைத்து நிற்கும்.
எண்ணம் உயிர் சக்தியின் இயக்க விளைவுதான் எண்ணம். எண்ணம்தான் அனைத்துமே. நன்மையும் தீமையும் எண்ணத்தின் உள்ளே, சிறிதும் பெரிதும் எண்ணத்தின் உள்ளே. சொல் செயல் கூட எண்ணமாயிருந்துதான் சொல் செயல் ஆகின்றன. வாழ்க்கையின் விளை நிலம் மனம்தான். மனத்திலேதான் எண்ணம், சொல், செயல் பிறக்கின்றன. இங்கு கவியில் எண்ணத்திற்கு உடல் இயக்க விளைவாகத் தோன்றும் இயக்கத்திற்கு தேவை உணர்வே அடிப்படையாகும். ஆக தேவை உணர்வே எண்ணமாக, அதுவே உடல் இயக்கம், அதன் விளைவு செயலாக மலர்கிறது. இதற்கு உதாரணமாக சுவாமிஜி குறிப்பிடும் இந்த செயலை எண்ணி பார்ப்போம். ஒரு குறிப்பிட்ட தேதியில் மன்றத்தில் சிறப்பு பயிற்சி வகுப்பு என்ற அறிவிப்பு பார்க்க நேர்கிறது. பயிற்சிக்கு போக எண்ணுகிறீர்கள். சிறப்பு பயிற்சி என்ற பதிவு ஏற்பட்டு விட்டது. அடுத்த நாள் அந்த நினைவு வருகிறது. 2 நாட்கள் பொறுத்து அதே நினைவு வருகிறது. குறிப்பிட்ட அந்த நாள் இந்த மனம் உடலை கொண்டு போய் மன்றத்திலே சேர்த்துவிடும். இது எப்படி? ஒரு தடவை ஒரு எண்ணத்தை பதிவு செய்வதனாலே மீண்டும் மீண்டும் பிரதிபலித்து பிரதிபலித்து அந்த செயலுக்கு உரிய வலுவை மனத்திலே ஏற்படுத்திவிட்டு வேகத்தை ஏற்படுத்தி அந்த செயலை செய்ய வைத்து விட்டது. ஆக ஒரு தேவை எழுந்தால் எண்ணமாகி உடல் இயக்கமாகி விளைவு விளைகிறது. அடுத்து கவியில் எண்ணமது முயற்சியால் தோல்வி கண்டால் இதன் வேகம் அதிகரிக்கும். தேவை தன்னை எண்ணி எண்ணி தேவையையே கருத்தாய்க் கொள்ளும். இங்கே எப்படி ஒருவர் ஒரு நோக்கத்திற்காக, அதாவது அதனால் பிறந்த எண்ணம், அதற்காக முயற்சிக்கிறார். அந்த எண்ணம் செயலுக்கு வரவில்லை என்ற நிலையில் அந்த எண்ணத்தின் வேகம் அதிகரிக்கும். தேவை தன்னை எண்ணி எண்ணி கருத்தாய் கொள்ளும். ஒரு விருப்பம்தான் எண்ணமாகும். எண்ணம்தான் செயலாகிறது. செயல் பழக்கமாகிறது. பழக்கம் வழக்கமாகிறது. அப்படி பழக்கம் வழக்கம் என்பது திரும்ப திரும்ப தொடர்ந்து எண்ணுவது, வேறு வேறு முயற்சிகள். இதையே கவியில் தேவையே கருத்தாய் கொள்ளும்.
ஒரு எண்ணம் ஒரு முறை மனதில் தோன்றிவிட்டால் அது உயிரணுக்களில் பதிவாகி அவற்றிற்கிடையே பிரதிபலித்து அந்த பிரதிபலிப்பு மீண்டும் பதிவு, மீண்டும் பிரதிபலிப்பு என்று ஆகி மீண்டும் மீண்டும் வந்து கொண்டே இருக்கும். ஒரு எண்ணம் ஒரு தடவை மூளையின் செல்களில் பதிந்து வைத்து விட்டதென்றால் மீண்டும் மீண்டும் உயிர் சக்தி அந்த இடத்தில் தட்டி அந்த பதிவுகளை பிரதிபலிக்க செய்துவிடும். அடுத்து கவியில் எவ்விதத்தோ தேவை பின்னர் முடிந்த போதும் எண்ணத்தில் தேவை குறை அடங்காது, இயந்திரம் போல் தேவையையே நினைத்து நிற்கும். பொதுவாக மனிதனின் மனம் இயங்கிக் கொண்டுதான் இருக்கும். அதுதான் அதன் இயல்பு, அதுதான் அதன் தன்மை. தனி மனித வாணிப முறை தேவையற்ற பல பொருட்களை தேவையாக்கி மக்களை இயந்திரங்களாக மாற்றிவிட்டது என்பார் சுவாமிஜி. விழிப்புடன் இருந்தால் உயர்வு. தேவை நிறைவுற்ற பின்னும் அறியாமையினால் மனத்தின் போக்கிற்கு எண்ணத்தை விட்டுவிட்டால் அழிவு. விளைவு சமுதாயத்தில் மனித மனம் இருள் அடைந்து விடும். மாறாக வாழ வந்த நோக்கத்தை தெரிந்து கொண்டு அந்த நோக்கத்திற்கு ஒத்ததாக வாழும் முறையை அமைத்து கொள்ள வேண்டும். தேவை, பழக்கம், சூழ்நிலை இவற்றின் உந்துதலால் தன்னை மறந்து புலன் வழி நின்று வாழும்போது உணர்ச்சி வயப்பட்ட நிலையில்தான் அறிவு இயங்கும். அறிவின் தெளிவோடு தனது நிலை உணர்ந்து விழிப்பு நிலையில் வாழும்போது சகிப்புத்தன்மை, நிறைமனம், ஈகை, அன்பு, மன்னிப்பு, அருள் என்ற நற்குணங்கள் இயல்பாகும். அதற்கு ஆன்மலயம் என்ற மெய்யுணர்வு தவத்தால் உடல், உயிர், மனம், மெய்ப்பொருள் உணர்ந்து கொண்டு வாழும்போது அறிவின் விழிப்பு, விளைவை கணித்து திட்டமிட்டு செயல் புரியும் நிலை இயல்பாகிவிடும். இதனால் தேவை நிறைவு பெற்ற பின்னும் இயந்திரம் போல் தேவையின் வேகம் பின்னால் மனம் மயங்கி செல்வதை தவிர்த்து வாழ்க்கையில் வெற்றியும் அமைதியும் பெற்று வாழலாம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இன்றைய ஞானக்களஞ்சிய கவிக்கு இசை வடிவமும் ஆங்கில விளக்கமும் வழங்கிய ஞானாசிரியர் அருள்நிதி சங்கரி செந்திலம்மா அவர்களும், தமிழிலே விளக்கம் வழங்கிய ஞானாசிரியர் அருள்நிதி வித்யாபாலா அம்மா அவர்களும், அவர்களது அன்பு குடும்பத்தினரும் அருட்பேராற்றல் கருணையினாலே உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். பாடல்கள் பாடி நிறைவு செய்யும் தருணம் இது. வேதாத்திரிய பாடல் பாட அருள்நிதி பிரதீப் துரை ஐயா அவர்களும், பிரம்மஞான கவி பாட அருள்நிதி முத்துச்சுடற்கொடி அம்மா அவர்களும், உலக நல வாழ்த்து முத்துச்சுடற்கொடி அம்மா. வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய பாடல். போரில்லா நல்லுலகம், பொருள்துறையில் சமநீதி, நேர்மையான நீதிமுறை, நில உலகிற்கோர் ஆட்சி, சீர் செய்த பண்பாடு, சிந்தனையோர் வழிவாழ்வு, சிறப்புணர்ந்த பெண் மதிப்பு, தெய்வ நீதி வழிவாழ்த்தல், தேர் திருவிழா தவிர்த்தல், சிறுவர்க்கே விளையாட்டு, செயல் விளைவு உணர்கல்வி, சீர்காந்த நிலை விளக்கம், பார் முழுவதும் உணவு நீர் பொதுவாக்கல், பல மதங்கள் பல கடவுள் பழக்கமொழித்து உண்மை ஒன்றை தேர்ந்திடுதல். வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். பிரம்மஞான கவி. இறைவெளியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண் விண்ணாம், நிறைவெளியில் விண் சுழல நெருக்குகின்ற உரசல், நெருக்குகின்ற உரசல், நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம், மறைபொருளாம் காந்தம் தன் மாத்திரைகள் ஐவகை, தன் மாத்திரைகள் ஐவகை, மலைக்காதீர் விண்கூட்டம் மாபூதம் ஐந்துமாம், முறையாய காந்த அலை மனமாம் உயிர் உடல்களில், மனமாம் உயிர் உடல்களில், மதி உயர்ந்தி உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம், மதி உயர்ந்தி உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம், மா பிரம்ம ஞானமாம். வாழ்க வளமுடன். உலக நல வாழ்த்து. உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும், உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும், பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும். பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும். கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும். கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும். நலவாழ்வை அளிக்கும் மெய் ஞான ஒளி வீசட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி.
வாழ்க வளமுடன். இன்றைய தவத்தில் கலந்து கொண்ட அன்பர்கள், தவத்தை வழிநடத்தியோர், நற்சிந்தனை வழங்கியோர், பாடல்கள் பாடியோர் அனைவரும் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம், அவர்களின் உடல் நலம், மனவளம், பொருள் வளம், அருள் கொண்டு ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இத்துடன் இன்றைய காலை தவம் நிகழ்வு மகிழ்வோடும் நிகழ்வோடும் இனிதே நிறைவு பெறுகின்றது. இறை அருளும் குரு அருளும் நம் அனைவரையும் எப்பொழுதும் சூழ்ந்திருந்து நம்மை இந்த இறைநிலை உணர் பயணத்திலே சிறந்த முறையிலே வழி நடத்தட்டும் என அனைவரையும் வாழ்த்தி வணங்கி நன்றி கூறி அமைகிறோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றிங்க.